காலையில் தினமும் நம்ம எழுந்திருக்கும் பொழுது இந்த இரண்டு பொருட்களை தொட்டாலே போதும், நமக்கு செல்வ செழிப்பு ஏற்படும், கோடீஸ்வர யோகமும் ஏற்படும், கடன் தொல்லை இல்லாத வாழ்க்கையை வாழலாம், மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அந்த இரண்டு பொருட்கள் என்னென்ன, இதை பற்றிய தெளிவான விளக்கத்தை இவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். பொதுவாகவே காலையில நம்ம கண் விழிக்கும் பொழுது சில பொருட்களை தொட்டாலும் சரி, சில பொருட்களை பார்த்தாலும் சரி, நமக்கு பண வரவு ஏற்படுவது உறுதி. தினம் தினம் பணத்திற்காக தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். பணம் அதிகமாகணும், பண பிரச்சனை நம்ம குடும்பத்திற்கு தீரணும் அப்படின்னு நம்ம வேலை பார்க்கிற இடத்துலயும் சரி, வருமானம் அதிகரிப்பதற்காகவும் சில விஷயங்களை செய்வோம். அந்த மாதிரி நம்முடைய பண பிரச்சனையை தீர்ப்பதற்கு, வருமானம் அதிகரிப்பதற்கு சில பரிகாரங்கள் தாந்திரிகத்துல சொல்லப்பட்டிருக்கு. அந்த வரிசையில தான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இது ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். காலையில எழுந்திருக்கும் பொழுது இந்த இரண்டு பொருட்களை நீங்க தொடணும் அப்படின்றது. தினமும் காலையில எழுந்து நீங்க இந்த இரண்டு பொருட்களை தொடும் பொழுது பண பிரச்சனை தீரும், கடன் தொல்லை தீரும், எதிர்பார்த்து கொண்டிருந்த பணம் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். கடன் தொல்லை இருக்கிறவங்க அந்த கடனிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் இதன் மூலமாக கிடைக்கும். வருமானத்திற்கே வழி இல்லம்மா, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், வருமானம் கிடைக்கணும் அப்படின்னா இதை செய்யுங்க. வருமானத்துல பிரச்சனைனாலும் இதை ஒரு விஷயத்தை தவறாமல் செய்யுங்க. இந்த ரெண்டு பொருட்களை காலையில எழுந்து நீங்க தொடும் பொழுது உங்களுக்கு மகாலட்சுமியின் அருள் கிடைக்க பெற்று பண வரவு ஏற்படுவது உறுதி. இந்த இரண்டு பொருட்களுமே தூங்கும் பொழுது உங்க பக்கத்துல எடுத்துட்டு வந்து வச்சு தூங்குங்க. கண் விழிக்கும் பொழுது இந்த இரண்டு பொருட்களை உங்களுடைய கைகளால நீங்க தொட்டால் போதும், உங்கள் உடம்புக்குள்ள அவ்வளவு நேர்மறை ஆற்றல்கள் பெருகும், பண தட்டுப்பாடு அப்படின்றது நீங்கும், அதிர்ஷ்டம் உங்கள் அருகில வந்துடும். சரி, தினம் தினம் வருகின்ற பண கஷ்டத்தை சரி செய்யக்கூடிய அந்த இரண்டு பொருட்கள் என்ன, நமக்கு முக்கியமா இதற்கு தேவைப்படுவது என்னென்னு சொல்லிடுறேன். இது எங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறேன். என்ன பண்ணணும் அப்படின்றத இப்பொழுது நம்ம பார்த்துடலாம். விரலி மஞ்சள் உங்க எல்லோருக்குமே தெரியும். இந்த விரலி மஞ்சள் அப்படின்றது மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய ஒரு பொருள். இது எல்லா மளிகை கடைகள்லயும் கிடைக்கும். ஆறு விரலி மஞ்சள் எடுத்துக்கோங்க. ஆறு விரலி மஞ்சள் எடுத்துக்கோங்க. இது முதலாவதான பொருள். இரண்டாவதாக இருக்கக்கூடிய பொருள் தாமரை விதை. இந்த தாமரை பூ விதை எல்லா பூஜை கடைகள்லயும் கிடைக்கும். இது மகாலட்சுமிக்கு உரிய ஒரு அம்சமான ஒரு விதை. இது யார்கிட்டெல்லாம் இருக்கோ அங்க லட்சுமி கடாட்சம் இருக்குங்க, பண தட்டுப்பாடு இருக்காது. இந்த இரண்டு பொருட்களையும் வாங்கிக்கோங்க. தாமரை விதை நாட்டு மருந்து கடைகள்லயும் கிடைக்கும். கருப்பு நிறத்துல இந்த மாதிரி மணி மாதிரி இருக்கும். இதை வாங்கி வச்சுக்கோங்க. விரலி மஞ்சள் எல்லோருக்குமே தெரியும். தாமரை விதை இப்ப நான் காட்டுறேன் பாருங்க, இப்படிதான் இருக்கும். இதை நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதை நீங்க கடைகள்ல கொண்டு போய் காமிக்கும் பொழுது கண்டிப்பா அவங்க உங்களுக்கு தருவாங்க. ஒரு சின்ன கிண்ணத்துல இந்த இரண்டு பொருட்களையும் போட்டுக்கோங்க.
நீங்க தினமும் படுக்க போறீங்கன்னா உங்களுடைய படுக்க அறையில இதை நீங்க வச்சுக்கலாம், எந்த தப்பும் கிடையாது. இதை நம்ம திரும்ப பூஜைக்கு பயன்படுத்த போறது இல்ல, நம்ம தூங்கும் பொழுது நம்ம பக்கத்துல வச்சுக்க போறோம். அதனால நீங்க படுக்கை அறைக்கு எடுத்துட்டு போலாம், எந்த தப்பும் கிடையாது. நீங்க கண் விழிக்கும் பொழுது உங்களுடைய உள்ளங்கைய நீங்க காலையில முழிக்கும் போது இரண்டு கைகளையும் நீங்க பாருங்க. ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு ஆறு முறை சொல்லுங்க. கண் விழிப்பதும் பார்க்கக்கூடியது உங்களுடைய உள்ளங்கை. இரண்டாவது தொடக்கூடிய முக்கியமான பொருள், போனை தொடாதீங்க, சார்ஜர் ஒயரை தொடாதீங்க, வேற எதையும் தொடாதீங்க. நீங்க பக்கத்துல வச்சிருக்கிற இந்த இரண்டு பொருட்களை நீங்க என்ன பண்ணணும், இரண்டு உள்ளங்கையில நீங்க எடுத்துக்கணும். ஒரு நிமிடம் வரைக்கும் இந்த பொருள் உங்களுடைய உள்ளங்கையிலேயே இருக்கட்டும். இந்த உள்ளங்கையில வைத்து இதை நீங்க மூடிக்கோங்க. வலது கையில வைத்து இடது கையை மூடிக்கோங்க. இன்றைய நாள் நல்லதாகவே தொடங்க வேண்டும், வருமானம் அமோகமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நேர்மறையான வார்த்தைகள் என்னெல்லாம் உங்களுக்கு வேணுமோ அதை நீங்க இந்த விரலி மஞ்சளிடமும் தாமரை விதையிடமும் இப்படி மூடி நீங்க கேட்கணும். என்ன வேணாலும் கேட்கலாம். பணம் சம்பந்தப்பட்டது, ஒரு பாசிட்டிவ் வேர்ட்ஸ் எதுனாலும் நீங்க சொல்லலாம். இப்படி நீங்க உங்க கையில வச்சிருக்கிற பொருட்களை நீங்க இந்த மாதிரி வேண்டுதல் வைத்த பிறகு திரும்பவும் அந்த பொருட்களை கிண்ணத்துல போட்டுடுங்க. இல்ல கிண்ணத்தோடையும் வைத்து வேண்டுதல் வைக்கலாம். அதற்கப்புறமா எழுந்து வந்து உங்களுடைய அன்றாட வேலையை நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். சரிம்மா, இதை எத்தனை நாட்கள் செய்யணும் அப்படின்றது உங்களுக்கு ஒரு அஹ் சந்தேகம் இருக்கும். ஒரு விஷயத்த மனசுல நினைச்சுக்கோங்க, அது கண்டிப்பா நடந்தே தீரணும் அப்படின்னு நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து இதுல இருக்கின்ற பொருட்களை மாத்த வேணாம், அப்படியே இருக்கட்டும். இந்த பொருட்களை வைத்து வேண்டுதல் வைங்க, கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் பலிக்க ஆரம்பிக்கும். இதை நீங்க செய்யும் பொழுதே உங்களுக்கு மாற்றம் ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த மாதிரி செய்து உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே பளிச்சு முடிச்சிடுத்துனா இத கால்படாத இடத்துல போட்டுடுங்க. உங்க வீட்டில் இருக்கின்ற செடிகள்ல போடலாம், இல்ல தாமரை விதைகளை நீங்க ஒரு தொட்டியில போட்டு தாமரை பூவாக வளர்க்கலாம். இதை நீங்க செய்ய ஆரம்பிக்கும் பொழுதே உங்களுக்கு நல்ல வித்தியாசம் வாழ்க்கையில தொடங்க ஆரம்பிக்கும். பணம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிடைக்க ஆரம்பிக்கும். காரிய தடைகள் விலகும். நம்பிக்கை இருக்கிறவங்க ஆன்மீக சம்பந்தமா இந்த மாதிரியான வழிபாட்டை தாராளமா செய்யலாம். உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். எவ்வளவோ தீபம் ஏத்துறேன், எவ்வளவோ இறை வழிபாடு பண்றேன் அப்படின்னு சொல்றவங்க இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் செய்து பாருங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும்.